ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நம்ம மிராக்கல் டைம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து நம்மளோட சகோதரோட வீட்டு பூஜை அறையில் வராகி அம்மனோட தரிசனம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்கல்ல, வராகி அம்மனோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அந்த ஃபோட்டோவில் வந்துட்டு தீப ஒளியோட அந்த ரிஃப்ளெக்ஷன் பட்டு அந்த ஃபோட்டோவில் இருக்க அதே வராகி அம்மனோட முகம் அன்னையோட பாதத்தில் வந்துட்டு மறுபடியும் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ கொஞ்சம் கூட நான் உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த முகத்தை நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே அந்த ஃபோட்டோவில் இருக்க வராகி அம்மனோட முகம் அப்படியே வந்து தெரிஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த முகம் பார்க்குறீங்க இல்லையா? இது வந்து சென்டரில் வந்து அம்மாவுக்கு வந்து அவங்க ஃபோட்டோவில் வந்து தாலி கயிறு வந்து போட்டிருக்காங்க. அந்த தாலி கயிறு தான் வந்து கோடு மாதிரி மறைச்சிருக்கு. ஆனால் அந்த ரிஃப்ளெக்ஷன், அந்த ஒளியோட ரிஃப்ளெக்ஷன் பட்டு அம்மாவோட முகம் வந்து நல்லாவே அந்த இடத்துல தெரிஞ்சிருக்குங்க. எனக்கு பார்க்கும்போது வராகியோட முகம் தத்ரூபமாக வந்து தெரியுது. உங்களுக்கும் அதே ஃபீல் கிடச்சதுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இன்னொரு டிராயிங் வந்து நம்ம சிஸ்டரோட பொண்ணு ஒருத்தங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டை படிக்கிறாங்க. தேர்டு ஸ்டாண்டர்டோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நம்ம சொன்னாங்க, கரெக்டாக தெரில. அந்த பாப்பா பாருங்கள், வராகி அன்னைய ஒரு குழந்த மாதிரியே அழகாக வந்து ட்ராயிங் பண்ணியிருக்காங்க. கலர்ஃபுல்லாக பண்ணிவிட்டு நமக்கு காமிக்க சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த பாப்பாவோட ட்ராயிங் பிடிச்சிருக்கா எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அவங்களுக்கு சொல்லுங்கள், லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள், சரிங்களா? அப்புறம் நிறைய பேர்த்துக்கு வந்து மனசில் ஒரு எண்ணம் இருக்கும், நம்ம வாழ்க்கை வந்து இப்படியே போயிடுமா, நம்மளும் வந்து மற்றவங்க மாதிரி முன்னேற மாட்டோமா, இல்லை நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காதா, எப்போ தான் நமக்கு ஒரு நல்ல வழி வரும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்துட்டு எல்லாத்தோட மனசுக்குள்ளேயும் இருக்கும். நார்மலாக ஓரளவுக்கு லைஃப்பை ரன் பண்ணுறவங்க மனசுக்குள்ளேயும் கூட நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போய் ஆகணும், இப்படியே இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு யோசனை வந்து எல்லாத்துக்குள்ளேயும் இந்த யோசனை வந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்படி நினைக்கிறவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்து ரொம்பவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்துட்டு பர்டிகுலராக இந்த ஜனவரி மாதத்தில் நம்ம சொல்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பல விஷயங்கள் வந்து இதை பற்றி கொடுத்துருக்காங்க. நான் சொல்ல போகிற அந்த விஷயத்தை கரெக்டாக நோட் பண்ணி கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இது வந்துட்டு நீங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை நெக்ஸ்ட் லெவல் போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்பாக தான் உங்களுக்கு இது இருக்கும். நம்மளை நெக்ஸ்ட் லெவல் கண்டிப்பாக கொண்டு போய் வந்து இது விடும். இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு அந்த முயற்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வந்து இல்லாமல் இருக்கும். அதாவது நம்மளும் வந்து நல்லா முன்னேறணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஈடுபாடே இல்லாமல் ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாத ஒரு பர்சனாக வந்து அவங்க இருந்துட்டு இருப்பாங்க. பலருக்கும் அந்த கவலை இருக்கும். வீட்டில் யாரோ ஒருத்தர் அப்படி இருப்பாங்க, நாலு பேர்த்து போய் முன்னேறணும்னு அந்த எண்ணம் இருக்கா பாருங்க, அப்படியே போயிட்டுருக்கு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்க பர்சன்ஸ் கூட இந்த விஷயத்தை நம்ம செய்யும் போது அவங்களே அறியாமல் ஒரு உந்துதல் ஏற்பட்டு அவங்க அந்த வாழ்க்கையில் வெற்றி பெறணும், நம்ம ஏதோ ஒன்று செய்யணுங்கிற வெறியை வந்து உண்டாக்கக்கூடிய விஷயம்தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிற அந்த விஷயம். இது வந்து ஒரு மந்திரம்ங்க. இந்த மந்திரம் வந்துட்டு உங்களுக்கு சிவனோட முக்கியமான ஒரு அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா பைரவ அவதாரம். பைரவரை பற்றி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒருத்தர் தான் பைரவர். பைரவரோட பல அவதாரங்கள் வந்திருக்கு. அதில் வந்துட்டு முக்கியமான ஒரு அவதாரம்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த பைரவர் அவதாரம்னு சொல்லுவாங்க. இந்த ஆனந்த பைரவர் அவதாரம் பார்த்தீங்கன்னா அவருக்குரிய அந்த மந்திரத்தை ஜனவரி மாதத்தில் சொல்கிறதுங்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி வேற லெவலுக்கு வந்து நம்மளை கொண்டு போகும் அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து இருக்குது. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு விஷயம் இப்போ நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம இந்த மந்திரத்தை வந்துட்டு இந்த ஜனவரி மாதம் முடியறக்குள்ளே நம்ம சொல்லணும். அது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை. நான் ஏன் ஜனவரி மாதம் முடியறக்குள்ளே சொல்லணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூன்று தடவை இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும் ஜனவரி மாதம் முடியறக்குள்ளே. ஏன்னா அவ்வளோ தடவை மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூன்று வாட்டி அப்படிங்கும் போது ஒரே நாளில் கண்டிப்பாக வந்து அதை சொல்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஒரு சிலர் இதுக்குன்னே டைம் எடுத்து ஒரே மனசோட ஈடுபாட்டோட செய்கிறவங்க இருக்காங்க. பட் இருந்தாலும் அது ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா தான் இருக்கும். அத்தனை தடவை சொல்கிறதுங்கிறது ஒரு பாசிபிலிட்டியான ஒரு விஷயம் இல்லை. அதனால் இதை நீங்கள் பிரிச்சும் கூட சொல்லலாம் இந்த மந்திரத்தை. அதாவது ஒரு நாளைக்கு நூறு வாட்டி அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம், இல்லை ஒரு நாளைக்கு ஒரு இரநூறு வாட்டின்னு சொல்லி சொல்லலாம். இப்படி உங்களால் எவ்வளோ முறை இந்த மந்திரத்தை வந்து சொல்ல முடியுமோ நீங்கள் டைமிங் வந்து நீங்கள் பிரித்து வச்சு நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். பூஜையில் உட்காந்து சொல்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். பூஜையில் சொல்ல முடியாதவங்க கூட நீங்கள் எங்கே வேணாலும் உட்காந்து நீங்கள் சொல்லலாம். ஆனால் இந்தந்த நேரத்தில் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸும் இதில் இருக்குது. நான் அதையும் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது இதை சொல்லக்கூடாது, சரிங்களா? வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும் போதோ இல்லை ட்ராவல் பண்ணும்போதோ இந்த விஷயத்தை கண்டிப்பாக வண்டி ஓட்டும் போது இதை சொல்லவே கூடாது இந்த மந்திரத்தை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் பீரியட்ஸ் டைம்லேயோ நான்வெஜ் சாப்பிட்டுட்டோ இந்த மந்திரத்தை சொல்லவே கூடாது. இந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக இதுக்கு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது இல்லாத மற்ற நேரங்களில் நீங்கள் பூஜையில் உட்காந்து சொல்லலாம். இல்லை ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்ருக்கீங்கன்னா வேலை செய்யும் போது கூட கொஞ்சம் டைம் ஒதுக்கி நீங்கள் செய்யலாம். மற்றபடி நான் சொன்ன அந்த விஷயங்கள் இல்லாமல் நீங்கள் மற்ற நேரத்தில் நீங்கள் அதை பிளான் பண்ணிக்கலாம். டைமிங்கெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. அப்புறமே இந்த திசையில தான் உட்காந்து பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. இந்த மந்திரத்தை மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூன்று வரை நம்ம சொல்லணும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி உங்களால் ஆஃபீஸில் இருந்தீங்கன்னா ஆஃபீஸில் சொல்லிக்கோங்க, சரிங்களா? ஆஃபீஸில் சொல்லலாம். இல்லை வெளியில் எங்கேயாவது வெளியூருக்கு போகிறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இருக்கீங்கன்னா அங்கே தங்கியிருக்கும் போது கூட நீங்கள் சொல்லலாம். ட்ராவல் டைமில் சொல்லாதீங்க, வண்டி ஓட்டும் போது சொல்லாதீங்க. அதை மெயினாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல். நம்மளையும் அறியாமல் அது ஒரு ஸ்பீடு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வந்து அந்த மந்திரத்துக்கு இருக்குது. ஒரு சில மந்திரத்துக்குன்னு ஒரு சில நேரங்காலம்னு இருக்குது இல்லைங்களா? அதை மாதிரி இந்த மந்திரம் வந்து ஜனவரி மாதம் சொல்லும் போது நமக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கிறது கன்ஃபார்மாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நடக்கும். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த மந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இதை மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூன்று வாட்டி எப்படி உங்களுக்கு டைமிங் கிடச்சி எப்படி நீங்கள் பிரித்து சொல்ல முடியுமோ அந்த மாதிரி வந்து தாராளமாக இதை சொல்லலாம். நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து கட்டாயம் வந்து கிடைச்சே தீருங்க. ஒரு சிலருக்கு வந்துட்டு ஒரு ஐடியா இருக்கும், கோவிலில் போய் கூட சொல்லலாமான்னு. செம சூப்பராக நீங்கள் சொல்லலாம். கோவிலில் போய் சொல்கிறதுங்கிறது இன்னும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு பைரவர் கோவிலாக இருந்தாலும் சரி, அவரோட சன்னதியில் போய் அவருக்கு காலடியில் உட்காந்துட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை வந்துட்டு டெய்லியும் ஒரு நூறு தடவையோ இல்லை இரநூறு தடவையோ உங்களுக்கு எப்படி அந்த ம அதை நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கால்குலேஷன் வந்து நீங்கள் ரீச் பண்ணணும். மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூன்று வாட்டி நீங்கள் அதை ரீச் பண்ணணும். அதனால் உங்களால் கோவிலுக்கு போய் நீங்கள் சொல்ல முடியும்னாலும் தாராளமாக நீங்கள் கோவிலுக்கு போய் சொல்லலாம். பைரவர் சந்நிதியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட சிவபெருமான் சந்நிதிக்கு போய் தாராளமாக உட்கார்ந்து நீங்கள் இந்த விஷயத்தை வந்து செய்யலாம். சிவனோட ஒரு அம்சம்தான் பைரவர். அதனால் சிவன் கோவிலில் கூட நீங்கள் தாராளமாக இது உட்கார்ந்து செய்யலாம். ரொம்ப ரொம்ப மகிமை வாய்ந்த ஒரு விஷயங்க இது. ஏன்னா நமக்கு நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் யாரோ ஒருத்தர் சொல்லி இவங்க செஞ்சு இது நல்லா இருக்கு, அவங்க சொல்லி இது நல்லா இருக்கு, இப்படி யாராவது ஒருத்தர் சொல்லி செஞ்சு கேள்விப்பட்டு தான் நம்ம அந்த விஷயத்த ஒரு முயற்சி பண்ணுறோம். அதே போல் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அது கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நம்ம எடுக்கிற முயற்சிகளும் கொஞ்சம் வெற்றியாகும். சரிங்களா? வந்துட்டு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இல்லாமல் படிச்சுட்டு இருப்பாங்க இல்லையா, காலேஜ் போகணுன்னு படிச்சுட்டு இருப்பாங்க. குழந்தைங்க வந்து நெக்ஸ்ட் லெவல் போகணும் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அது மாதிரியெல்லாம் வந்து அவங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் போகணும், அடிச்சு படித்து முடிச்சு வேறு லெவலில் நல்ல ஒரு ஜாபில் போய் உட்காரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அடுத்த லெவலுக்கு முன்னேறணும்னு நினைக்கிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் தாராளமாக வந்து சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி இது ஜனவரி மாதம் சொல்கிறதுங்கிறது வேற லெவல் பவர் கொடுக்கும். அது ஒரு மாதிரியான ஒரு சக்தியை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த துளசி மாலை இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கலாம். துளசி மாலை கவுண்ட்டு வச்சு கூட நீங்கள் அதை எண்ணி எண்ணி கூட நீங்கள் சொல்லலாம். இல்லை நோட்டில் கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் சொல்லலாம். பீரியட்ஸ் டைம் வந்துச்சுன்னா விட்டுருங்க, ஏன்னா அந்த டைமில் சொல்லக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டீங்கனாலும் சொல்லாதீங்க. அந்த நாளை விட்டுட்டு அப்புறம் நீங்கள் சுத்தமானதுக்கப்புறம் நீங்கள் அதை கண்டினியூ பண்ணலாம். ஸோ இப்படி தான் இந்த விஷயம். ரொம்ப simple and very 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 எஃபெக்டிவான ஒரு விஷயம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து கிடைக்கும். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.